சென்னை கோயம்பேடு பகுதியில் கேப்பாரற்று திரியும் மாடுகளால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுவதோடு விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்கிய தகவல்களை காணலாம்.
சென்னை கோயம்பேடு பகுதியில் பார்த்தோமானால் கேப்பாரற்று மாடுகளானது சாலையில் திரிவதால் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இது குறித்து மாநகராட்சி அதிகாரியிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் ஒரு குற்றச்சாட்டானது வெடிக்கப்பட்டு வந்தாலும் கூட இந்த பகுதியில் வந்து பார்த்தோமானால் இரவு முழுவதும் மாடுகள் சாலையிலே தங்குவதும் அதே போல போக்குவரத்துக்கு இடையூறாக செல்வதால் வாகன ஓட்டிகள் மாடில் இடிபட்டு விபத்துக்குள் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இதுபோல சாலையில் விடும் மாடு உரிமையாளர்களுக்கு 5000 முதல் 10,000 வரை அபராதம் விதிக்கப்படும் என ஏற்கனவே மாநகராட்சி தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில், ஆனால் இதுவரையும் அதை கண்டு கொள்ளாமல் மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை சாலை விடுவதால் பெருமளவு விபத்து ஏற்படக்கூடிய அபாய நிலை ஏற்படுகிறது. உடனடியாக அதிகாரிகளும் மாட்டின் உரிமையாளர்களும் இதை அதாவது மாடுகளை உரிய இடத்தில் பராமரிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர், News7 Tamil, Chennai.
இன்றைக்கி நேரத்தில் மார்க்கெட்டு திறந்ததுலேருந்து தான் மாடு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. மாடு சொந்தக்காரன் மாட்டை பிடிச்சி கட்டணும். மக்களுக்கு இடைஞ்சலு, கடையில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இடைஞ்சலு, போக்குவரத்துக்கு இடைஞ்சலு. ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு மாட்டுடைய உரிமையாளர் மாடை பாதுகாப்பாக வீட்டில் கட்டணும்.
அந்த லைனில் நிறைய மாடுங்க இருக்கும், அங்கேயே எடுக்கலாம். நீங்கள் காலையில் வேலை இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் போகும். நிறைய அந்த மார்க்கெட்டில் மேயும். மார்க்கெட்டு உள்ள கூட நிறைய இருக்கும்.
பயமாக தான் இருக்கும் மாடு ரோட்டில் போகிறதுலாம். எப்போவுமே மாடு சுற்றினே தான் இருக்கும். கோயம்பேடு, அரும்பாக்கம் எல்லா இடத்துலையும் அப்படி தான் சுற்றிட்டு இருக்கு ரோட்டில். யாரும் எதுவும் கேட்கறதில்ல. யாருன்னா இடிச்சு கீழே திடீர்னு கீழே விழுந்துருவாங்க, தூக்கி விடுவோம் போயிட்டு நாங்கள் தான்.